சென்னையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெரும்பேர் கண்டிகை என்னும் தலமே பேரை நகர் என்று அழைக்கப்படுகிறது. சிறிய மலை மீது இக்கோயில் அமைந்துள்ளது. மலை மீது செல்ல சுமார் இருநூறு படிகள் ஏற வேண்டும். முருகப்பெருமான் மயிலின் மீது அமர்ந்து ஆறு முகங்களுடன் காட்சி தருகின்றார். அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் இத்தலத்து முருகப்பெருமானை பீலமயில் மீது உறையும் என்று பாடியுள்ளார். முருகப்பெருமானின் இரு புறங்களிலும் வள்ளி தெய்வநாயகி தேவியர் உள்ளனர். அகத்தியருக்கு முருகப்பெருமான் தெற்கு முகமாக காட்சியளித்த தலம். பாம்பன் சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் ஆகியோர் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டுள்ளனர். பாம்பன் சுவாமிகள் இத்தலத்து முருகன் மீது பாடல்கள் இயற்றியுள்ளார். குமரனின் குன்றுதோராடலை பற்றிய அந்த பாடல் மிக அருமையாக உள்ளது. முருகன் சந்நிதி எதிரில் அர்த்த மண்டபத்தில் பாம்பன் சுவாமிகள் திருவுருவம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாத கிருத்திகை அன்று ஓடத் திருவிழா என்னும் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்று காலை முதல் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், வழிபாடுகள் எல்லாம் செய்து இரவு அலங்கரிக்கப்பட்ட ஓடத்தில் உற்சவர் வலம் வருவார். நீலமயில் சேரும் அந்தி மாலை நிகராகி அந்த காரமிகவே நிறைந்த குழலாலும் நீடும் அதிரேக இன்பமாகிய சலாப சந்திர நேர்தரு முகார விந்த மதனாலும் ஆலி நிகரான உந்தியாலும் மடவார்கள் தங்கள் ஆசை வலை வீசு கெண்டை விழியாலும் ஆடிய கடாமி செய்த வார்முலைகளாலும் வந்த நாகி மயல் நான் உழன்று திரிவேனோ. கோல உருவாய் எழுந்து பாரதனையே இடந்து கூவிடு முராரி விண்டு திருமார்பன் கூடமுறை நீடு செம்பன் மாமதலை ஊடெழுந்த கோப அரிநார சிங்கன் மருகோனே. பீலிமயில் மீதுரைந்து சூரர் தமையே செய்யங்கொள் பேர் பெரிய வேல்கொள் செங்கை முருகோனே. பேடை மடை ஓதி மங்கள் கூடி விளையாடுகின்ற பேரை நகர் வாழ வந்த பெருமாளே. கோல உருவாய் எழுந்து பாரதனையே இடந்து கூவிடு முராரி விண்டு திருமார்பன் பீலிமயில் மீதுரைந்து சூரர் தமையே செயங்குள் பேர் பெரிய வேல்கொள் செங்கை முருகோனே. பேரை நகர் வாழ வந்த பெருமாளே, பேர் பெரிய வேல்கொள் செங்கை முருகோனே. தமிழ் கடவுள் என்றால் முருகன்தான்.
முருகனை வணங்கினால் மனிதர்களுக்கு முக்கியமான அன்பு, ஞானம், விடாமுயற்சி, கண்ணியம், கட்டுப்பாடு, சாத்வீகம், தெளிவான மனநிலை மற்றும் மன்னிப்பு ஆகிய எட்டு குணங்கள் மனிதர்களுடைய மனநிலைக்கு வரும். இக்கோயில் கௌமாரம் வழிபாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பூஜைகள் நடைபெறும் தலமாக விளங்குகிறது. முருகன் அம்சம் என்று குறிப்பிடப்படும் அர்த்தமானது முருகன் மற்றும் அவரது வெவ்வேறு திருநாமங்களாக சுப்பிரமணிய சுவாமி, பாலசுப்பிரமணியர், தண்டாயுதபாணி சுவாமி, பழனியாண்டவர், கார்த்திகேயர், குமாரசுவாமி, சரவணபவர், வேலவர், சண்முகர், கந்தசுவாமி மற்றும் ஆறுமுகர் என்று முக்கியமானவைகளாக கருதப்படுகிறது. தம்பதி சமேதராக காட்சி தரும் இவரை வணங்கினால் குடும்பத்தில் அமைதி நிலவும் என்பது நிச்சயம். அதோடு தங்கள் வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவிக்கு உடல்நலம் குன்றினால் இங்கே வந்து பயபக்தியோடு வழிபட்டால் சூழ்ந்திடும் வினைகள் தீரும், உடல் நலம் சீராகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, அம்மன் தாயார் வள்ளி தெய்வானை, தல விருட்சம் நெல்லிமரம், தீர்த்தம் சரவண பொய்கை, புராண பெயர் ராஜா பெயரே ஊர் பேரே ஊர், ஊர் பேரையூர். திருப்பரங்குன்றத்து கோவில் போலவே இக்கோயில் அமைந்துள்ளது சிறப்புக்குரியதாகும். கிழக்கு பார்த்த வண்ணம் அமைந்துள்ளது கோயில். அதன் கீழ்ப்புறம் சரவண பொய்கை எனும் தீர்த்த குளம் உள்ளது. பிரதான வாசல் தாண்டியதும் இடதுபுறம் பெரிய விநாயகர் சந்நிதி இருக்கிறது. மண்டப விதானத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கும் பட்டியல்கள் மிக்க கலை நயத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறைக்கு தென்புறம் மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானுக்கு தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. அர்த்த மண்டப வாசலில் இடும்பன் வீரபாகு சிற்பங்கள் இருக்கின்றன. விநாயகர் சன்னதியும் உள்ளது. கருவறையில் வள்ளி தெய்வானை சமேதராக சுப்பிரமணிய சுவாமி நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். ஜமீன்தார் தும்பிச்சி நாயக்கருக்கு முருகப்பெருமான் வேல் வடிவில் காட்சி தந்த இடத்தில் இரு பக்கமும் நாகர்கள் நிற்க அலங்கரிக்கப்பட்ட வேல் திருவுருவம் நிறுவப்பட்டு அன்றாடம் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. திருப்பரங்குன்றத்தை பரங்கிரி என்றழைப்பதைப் போலவே மேலை பரங்கிரி என்றழைக்கப்படும் தலம் ஒன்றும் உள்ளது. தொன்மை புகழ்மிக்க பேரையூர் இத்திருத்தலத்தில் ஓங்கி உயர்ந்த பிரம்மாண்ட மொட்டை மலையின் அடிவாரத்தில் குளுமையான மரங்கள் சூழ்ந்த இடத்தில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில்தான் அது. ஓங்கி உயர்ந்த மலைச்சிகரத்தில் சிவன் கோவில் இருக்க அதன் அடிவாரத்தில் முருகனுக்கு கோயில். அதன் கிழக்கே சரவண பொய்கை என பல விதங்களில் திருப்பரங்குன்றம் போலவே இருப்பதால் மேலை பரங்கிரி என்கின்றனர். நாயக்க மன்னர்கள் காலத்தில் இந்த மலைநாட்டு பகுதியை தும்பிச்சி நாயக்கர் என்ற ஜமீன்தார் ஆட்சி செய்து வந்தார். அவரது பெயரால் தும்பிச்சி நாயக்கனூர் என்றே அழைக்கப்பட்டது இப்பகுதி.
ஆட்சி புரிபவரின் பெயரை குடிமக்கள் உச்சரிக்கத் தயங்கியதால் ராஜா பெயரே ஊர் என்று சொல்லலாயினர். காலப்போக்கில் அதுவே மருவி பேரே ஊர் பேரையூர் என்று ஆனது. அந்த காலத்தில் மாத கார்த்திகை நாட்களில் தும்பிச்சி நாயக்கர் திருப்பரங்குன்றம் சென்று சுப்பிரமணிய சுவாமியை தரிசித்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் அவ்வாறு செல்கையில் கனமழை பெய்த காரணத்தால் வழியில் இருந்த ஆலம்பட்டி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் பயணம் தடைபடவே தும்பிச்சி நாயக்கர் மன வருத்தம் அடைந்தார். அன்றிரவு அவரது கனவில் முருகப்பெருமான் தோன்றி திருப்பரங்குன்றத்திற்கு வருவதற்கு பதில் அவரது இருப்பிடத்திற்கு அருகிலேயே தமக்காக கோயில் ஒன்றை எழுப்பிடச் சொன்னார். தும்பிச்சி நாயக்கரும் அப்படியே செய்தார். கனவில் வந்த கந்தனின் கட்டளைப்படி அமைக்கப்பட்ட கோயில் இது. எழுமலை கோயில் ஒரு புனிதமான இடமாகவும் முருகனின் அருளும் சிவபெருமானின் அருளும் நிறைந்த இடமாகவும் கருதப்படுகிறது. மூலஸ்தானத்தில் ஐந்து லிங்கங்கள் உள்ளன. கோயிலின் அமைப்பு ஓம் என்ற வடிவத்தில் உள்ளதாக கருதப்படுகிறது. சூரனை சம்ஹரித்த பின் முருகன் இங்கு வந்து சிவபெருமானை வழிபட்டதாக கூறப்படுகிறது. பேரையூர் முருக தல புராணம் குறிப்பாக எழுமலை பேரையூரில் உள்ள அருள்மிகு மாதாந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றியது. இந்த தலம் மேலை பரங்கிரி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள ஸ்தல புராணத்தின்படி முருகப்பெருமான் சாப விமோசனம் பெற்றதாகவும் நாகதோஷம் உள்ளவர்கள் மற்றும் திருமணத்திற்காக விரும்புபவர்கள் இங்கு வந்து வழிபடுவது சிறப்பு என்றும் கூறப்படுகிறது. ஏழு கடல் மணலை அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பாடலாகும். இந்த பாடல் சிதம்பரம் தலத்து முருகப்பெருமானை பற்றியது மற்றும் மயூரகிரிநாதா என்றும் முருகனை அழைக்கிறது. மேலும் இந்த பாடல் நோய்களை தீர்க்கும் வல்லமை கொண்டது. இந்த பாடலில் முருகனின் திருவடிகளை அடைந்து அவனது அடிமையாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதல் முன்வைக்கப்படுகிறது. ஏழு கடல் மணலை அளவீடின் அதிகம் என திடர் பிறவி அவதாரம் இனி உனதபயம் எனதுயிர் உடலும் இனியுடல் விடுக முடியாது. கழுகொடு நரியும் எரி புவி மரளி கமலனும் மிகவும் அயர்வானார். கடன் உனதபயம் அடிமையுன் அடிமை கடுகியுன் அடிகள் தருவாயே. விழுத்திகள் அழகி மரகத வடிவி விமலி உன் அருளும் முருகோனே. விரிதலம் எரிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே.
ஏழு கடல் கோமோர அவுணர்கள் உயிரை இறை கொள்ளும் அகிலை உடையோனே. இமயவர் முனிவர் பரவிய புலியூர் இனில் நடமருவு பெருமாளே. கழு கொடு நரியும் ஏரி புவி மரளி கமலனும் மிகவும் அயர்வானார். கடன் உனதபயம் அடிமையுன் அடிமை கடுகி உன் அடிகள் தருவாயே.